அந்த பதினோரு அக்யூஸ்டுடைய பேரை நான் வாசி காட்டுறேன், எல்லாமே பார்ப்பனர்கள். ஜஸ்வந்த் நாய், கோவிந்த் நாய், நாயின்னு பேரை சொல்றேன், நீங்க நாய் நான் திட்டல, அவங்க பேரே அப்படி இருக்குது. ஜஸ்வந்த் நாய், கோவிந்த் நாய், சைலேஷ் பட்டு. திமிரு பிடித்தவர்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டி இருக்கிறது. மோடி, அமித்ஷா, மோகன் பத் கும்பலுடைய அந்த அழிச்சாட்டை தட்டி கேட்கக்கூடிய அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தில் இன்னுமே நீதிபதிகள் இருக்கிறார்கள். குஜராத் கவர்மெண்ட்டுக்கு மண்டையில கொட்டு வைத்திருக்கிறார்கள். அது போல குஜராத் ஜூரிடிக்ஷன் அதுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து செவுட்ல அடிக்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. இப்படிலாம் இப்படிப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் வாசியே கிடையாதுங்க. And instance of usurpation of jurisdiction and abuse of discretion சொல்றாங்க. இந்த வார்த்தை அப்படி அதுல இருக்குங்க. அதிகார வரம்புகளை அபகரித்து விட்டீர்கள். யாரா? குஜராத்துடைய கவர்மெண்ட்டை. இவ்வளவு ஒரு கேவலப்பட்ட ஒரு கவர்மெண்ட்டை நம்ம வந்து பார்த்து சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி இல்லாம வந்து சொல்லுங்கிற அளவுக்கு bilkisbanuடைய அந்த குடும்பத்துல அதுல ஏழு பேரு டைரக்டா அவங்க ஃபேமிலியில உள்ளவங்க. அதிலும் குறிப்பா அந்த மூன்று வயது அவருடைய குழந்தையை காலை இரண்டும் பிடித்து கொண்டு தரையிலே ஓங்கி அடித்து நரேந்திர மோடிங்கிற அந்த கோர முகத்திலே கிழிக்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் உறக்க சொல்வோம். ஹேமந்த் கர்கரே எவ்வாறு கொலை செய்யப்பட்டார், அசோக் சவான் மும்பையில எப்படி கொலை செய்யப்பட்டார், எல்லாமே தட்டி எழுப்புனு சொன்னா அந்த நாடு எத்தகைய சூழல்ல போய்கிட்டு காந்தியை கொண்ட கோட்சே கும்பலு தான் அனைத்துக்கும் காரணம் என்பதை வந்து அந்த ஒற்றை புள்ளியில் வந்து நிற்கும்.
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் சமூக நீதி பேரவையின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் தோழர் ahamed shahib அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நீண்ட இடைவேளைக்கு அப்புறமேட்டு bilkisbanu அவர்களுக்கு நீதி கிடைத்தது. நடுவில் அந்த நீதிக்கு வந்துட்டு ஒரு விளக்கம், அந்த நீ கிடைத்த நீதியும் விளக்கப்பட்டு குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்பட்டாங்க. திரும்பவும் உச்ச நீதிமன்றம் அந்த நீதியை வந்து நிலைநாட்டி இருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இந்தியாவுடைய இந்த சட்ட சூழலை எப்படி பாக்குறீங்க?
இதை ஒற்றை வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒற்றை வரியிலே சொன்னார். அதை நான் வழிமுறைகிறேன். திமிரு பிடித்தவர்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டி இருக்கிறது என்று சொன்னார்கள். இதெல்லாம் எல்லாமே அடங்கி போயிருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் bilkisbanu வழக்கில உச்ச நீதிமன்றம் சற்றப்ப இருநூத்தி ஐம்பத்தோரு பேஜஸ் அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி மதியத்திலிருந்தே ஃபுல்லா நான் படிச்சு முடிச்சிட்டேன். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது சின்ன ஒரு அரை மணி நேரத்துல நீங்க ஒரு கண்டென்ட் போட்டு பேசக்கூடிய மேட்டர் இல்லை. உச்ச நீதிமன்றம் இன்னும் நீதியின் பக்கம் நிலைத்து நிற்கக்கூடிய நீதியரசர்கள் இன்னுமே இந்தியாவில் இருக்கிறார்கள். மோடி, அமித்ஷா, மோகன் பத் கும்பலுடைய அந்த அழிச்சாட்டை தட்டி கேட்கக்கூடிய அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தில் இன்னுமே நீதிபதிகள் இருக்கிறார்கள் என்பதற்கு சந்திரசூட், நீதியரசர் சந்திரசூட்டுக்கு பிறகு நாகரத்னா போன்றவர்கள் இன்னுமே இருக்கிறார்கள் என்பதை இந்த bilkisbanuடைய அந்த வழக்கினுடைய தீர்ப்பு பறைசாட்டுகிறது.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட அந்த ரிட் பெட்டிஷன் நீங்க வந்து டைப் பண்ணி பாருங்க, தட்டி பாருங்க. நம்முடைய mai chennai three sixty nine சொல்லிக்கொள்றேன், நீங்க போய் கூகுள்ல தட்டி பாருங்க. Bilkis Yakub Rasool versus Union of India போட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல கரெக்டா four ninety four ninety one bar two thousand twenty two அதுலதான் அந்த வேர்டிக்ட் இருக்கிறது. எல்லா வழக்குகளையும் சேர்த்து முன்னூத்தி பதிமூணு, முன்னூத்தி பத்தொன்பது, முன்னூத்தி இருபத்தாறு, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நானூத்தி மூணு, நானூத்தி இருபத்தி ரெண்டு, four twenty two bar two thousand twenty two இவ்வளவு ரிட் பெட்டிஷனையும் சார்பிலிருந்து ஒற்றை ஜட்ஜ்மெண்டா கொடுத்திருக்கிறாங்க. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஒரு தீர்ப்பு. இன்னுமே நீதி நடைபெற வேண்டும். இந்த பதினோரு பேரை வந்து குஜராத் கவர்மெண்ட் வந்து விடுவித்தது சட்டத்திற்கு முரண், நீதிக்கு முரண். மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு எதிராக எப்படி குஜராத் கவர்மெண்ட் வந்து நீங்க ஓவர் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி குஜராத் கவர்மெண்ட்டுக்கு மண்டையில வந்து கொட்டுப்பட்டிருக்குது, மண்டையில கொட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்புக்குள்ள போனீங்கன்னா ஐந்து டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அந்த ஸ்கெட்யூல் பண்ணி அளித்திருக்கிறார்கள். ஒட்டு மொத்தத்தில் பார்க்க வேண்டிய சொன்னால் நீதி நிலைத்திருக்கிறது. நீதி அரசருக்கு வந்து வாழ்த்துக்கள், நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
குஜராத் அரசுக்கு குறித்து உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் சொல்லும்போது சொல்றாங்க, ஃப்ராடு வேலை அப்படின்னு தன்னோட தீர்ப்புல குறிப்பிடுற அளவுக்கு குஜராத் அரசோட செயல்பாடு எல்லாம் போயிருக்குது. இது வந்துட்டு இவங்களுடைய சனாதன கொழுப்பு கொடுத்த அடின்னு எடுத்துக்கலாமா? இனிமேல இவங்க திருந்துவார்களா?
குஜராத் மாடலை வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். ட்ரம்ப் வரும்போது குடிசை பகுதிகள் எல்லாம் மறைக்க வேண்டும் என்பதற்காக சுவர் குட்டிய சுவர் கட்டி எழுப்பிய மாடல் தான் குஜராத் மாடல். ஒரு மலைக்கு தாங்கவில்லை நரேந்திர மோடி ஸ்டேடியம். பாத்தீங்கன்னா நீச்சல் குளமாக மாறியதை பார்த்தோம். அங்க கெட்டப்பட்ட ஏர்போர்ட்டுகள்லாம் காத்துல அடிச்சுட்டு போறதை பார்த்தோம். இதுதான் குஜராத் மாடல். கழுதைக்கு பேர் முத்துமாலைங்கிற கதை தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் குஜராத் கவர்மெண்ட்டுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி ஆறு லட்சம் கோடியை வந்து அள்ளி கொடுத்த ஒன்றிய அரசு இன்றைக்கு வந்து குஜராத் மாடல், அது டாபிக் வேற. குஜராத் மாடலை வந்து எப்படி இந்திய அரசியல திணித்து இந்திய அரசியலே குழப்பி விட்டார்களோ அது போல குஜராத் ஜூரிடிக்ஷன் அதுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து செவுட்ல அடிக்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. இப்படிலாம் இப்படிப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் வாசிச்சது கிடையாதுங்க. நானும் வழக்கறிஞரா பார்த்து பல ஜட்ஜ்மெண்ட் வாசித்து பார்த்திருக்கிறேன். அந்த கண்டென்ட் நீங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரா நீதியரசர், and instance of usurpation of jurisdiction and abuse of discretion சொல்றாங்க. இந்த வார்த்தை அப்படி அதுல இருக்குங்க. அதிகார வரம்புகளை அபகரித்து விட்டீர்கள். யார? குஜராத்துடைய கவர்மெண்ட்டை. நீங்க உங்க அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி விட்டீர்கள். இவ்வளவு ஒரு கேவலப்பட்ட ஒரு கவர்மெண்ட்டை நம்ம வந்து பார்த்து சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரிலாமா வந்து சொல்லுங்கிற அளவுக்கு அப்ப அவ்வளவு வரம்பை மீறப்பட்டிருக்கிறது. பல்கிஸ் பானுடைய அந்த அந்த வழக்குங்கிறது சாதாரண வழக்கு அல்ல. இந்தியாவுடைய அந்த பவுண்டரியை தாண்டி, இந்தியாவுடைய எல்லையை தாண்டி சர்வதேச அளவுல இன்னைக்கு வந்து உழுக்கக்கூடிய வழக்காக இருந்திருக்கிறது. பல்கிஸ் பானுங்கிற ஒரு ஒற்றை பெண்மணி பதினேழு ஆண்டு காலம் வந்து தொடர் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. இந்த தீர்ப்புல இன்னொரு வாசகம் இருக்கிறது, Grotesque and diabolic crime driven by the communal hatred. எவ்வளவு அழுத்தமான வார்த்தைகள் பாருங்க. கோர இந்த குற்றம் ஏன் அழிஞ்சு நிகழ்த்தப்பட்டது? வகுப்புவாத வெறுப்பு, வகுப்புவாத வெறியின் காரணமாக நிகழ்த்தப்பட்ட கொடூரமான குற்றம். இதுக்கு நீ எப்படி ரெமிஷன் கொடுப்ப? இதான் அவருடைய கேள்வி, நீதியரசருடைய கேள்வி. இதுக்கு வந்து இந்த பதினோரு பேருக்கு நீ எப்படி நிவாரணம் கொடுப்ப? அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு செயல். இன்னைக்கு பதினாலு பேரை வந்து குற்றுயிரும் கொலையுருமாக வந்து கொன்றார்கள் bilkisbanuடைய அந்த குடும்பத்துல. அதுல ஏழு பேரு டைரக்டா அவங்க ஃபேமிலியில உள்ளவங்க. அதிலும் குறிப்பா அந்த மூன்று வயது அவருடைய குழந்தையை காலை இரண்டும் பிடித்து கொண்டு தரையிலே ஓங்கி அடித்து அவங்கள மண்டை ஓடி சிதற அளவுக்கு வந்து அந்த பல்கீஸ் பானுடைய மகளை, அந்த சிசுவை வந்து என்ன செய்தாங்க, கொலை செய்தார்களே. இது சாதாரண ஒரு விஷயமா? பெஸ்ட் பேக்கரியை பிடிச்சி எரிச்சாங்க. அந்த டைம்ல வந்து bilkisbanu ஐந்து மாத கர்ப்பிணிங்க. அப்ப அவ்வளவு பாலியல் வன்கொடுமை அப்படியே வந்து நிர்வாணமாக கிடந்த கிடந்திருக்காங்க. அந்த அந்த குவியலுக்கு, பிணக்குவியலுக்கு மத்தியில நிர்வாணமாக கிடந்த bilkisbanu எழுந்து வந்து நீதிக்காக போராடி இருக்கிறார். அப்ப இதையெல்லாம் நீதிமன்றம் வந்து ஃபுல்லா அனலைஸ் பண்ணியிருக்காங்க. சாதாரணமா அந்த தீர்ப்பு கொடுக்கல, நீங்க வாசிச்சு பார்த்தா தெரியும். அவ்வளவு பக்கத்துக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நீதியரசருக்கு வந்து நீதியின் பக்கம் நின்று கொடுத்திருக்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நீ எந்த அடிப்படையில நீ கொடுத்த, சிபிஐ வந்து கோர்ட்டு, பாம்பேயுடைய கோர்ட்டு வந்து சொன்னதை நீ எப்படி ஓவர் பாஸ் பண்ண முடியும் என்றெல்லாம் சொல்லி ஒரு ஐந்து விஷயங்களை மிக முக்கியமாக அதை வந்து சில கருத்தில் கொண்டிருக்கிறார்கள். ஐந்து கேள்விகளை உச்ச நீதிமன்ற நீதியரசர்களை கேட்டு அதுக்கு பதிலும் சொல்லியிருக்கார்.
இந்த தீர்ப்பு குறித்து கருத்து தெரிவிச்சிருக்க bilkisbanu வந்து சொல்றாங்க, என் நெஞ்சில் இருந்த மலையளவு கல்லை வந்துட்டு தூக்கி எறிந்த மாதிரி இருக்குது, இப்பதான் நிம்மதி பெருமூச்சு விடுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. குற்றவாளிகள் தான் முன்னாடி சில காலம் நடந்து நடமாட பார்த்துட்டு அவங்களுடைய வேதனைகள் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்?
நிச்சயமாக எந்த அளவுக்கு என்று சொன்னால் பல்கிஸ் பானுவை பொறுத்தவரையில அவருடைய அந்த குடும்ப பின்னணி, அந்த பாரம்பரியம் எல்லாம் நீங்க பார்த்துருங்க. பிபிசி டாக்குமெண்ட்ரியில வந்து அவ்வளவு தெளிவாக படம் பிடித்து காட்டினார்கள். இந்த bilkisbanu பெஸ்ட் பேக்கரி வழக்கை பொறுத்தவரையில டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் வந்து ரொம்ப கிளியரா இருக்குது. இந்த வழக்கில வந்து முதல் குற்றவாளியை சேர்க்கப்பட வேண்டியதே அன்றைக்கு வந்து குஜராத்துடைய முதல்வராக இருந்த நரேந்திர மோடி, அன்றைக்கு குஜராத்தை கட்டி போலீஸை வந்து கண்ட்ரோல்ல வைத்திருந்த அமித்ஷா போன்ற உட்பட அங்க லோக்கல் இருக்கக்கூடிய ஜஸ்வந்த் சிங் போன்ற எம்பிக்கள், லோக்கல் எம்எல்ஏக்கள் எல்லாத்துக்கும் இதுல பங்கு இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி நிற்கிறான்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட bilkisbanu பக்கம் நாம் நிற்கிறோம். பல்கிஸ் பானுங்கிற அந்த சகோதரியை நம்ம சகோதரியை நினைச்சிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீதிக்கான போராட்டம் எந்த எந்த பெண்மணி வரமாட்டாங்க. முகத்தையுமே மறைக்காம ஓப்பனா வந்து ஒரு கோசா பெண்மணி வந்து போராடுகிறாள் என்று சொன்னால் இது நீதிக்கான போராட்டம் bilkisbanu மட்டும் இல்ல, பல்கிஸ் பானை போன்று ஓராயிரம் பல்கிஸ் பானுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் குஜராத் கலவரத்துல.
நிறைமாத கர்ப்பிணியை வயிற்றை கீறி சூடாயத்தை அந்த சிசுவை குத்தி எரித்த கயவர்களா இல்லையா? அந்த கயவர்களுக்கு நீதி கேட்டு வந்து படியேறினால் அந்த கோர்ட்டு படியேறினா தான் bilkisbanu. இதோ bilkisbanu கேஸ் மட்டும் இதுல இல்ல, நரேந்திர மோடிங்கிற அந்த கோர முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் உறக்க சொல்வோம், தைரியமாக நாங்கள் சொல்லுவோம். இந்த bilkisbanu கேஸை மட்டும் இல்ல, கௌரி லங்கேஷ் ஏன் சுட்டுக் கொல்லப்பட்டார், கல்புரிக்கு ஏன் சுட்டுக் கொல்லப்பட்டார், பன்சாரேவுடைய கொலைகள் பின்னணி என்ன, எல்லாம் தோண்டி எடுக்க வேண்டும். சூமோட்டாவாக சுப்ரீம் கோர்ட்டு உச்சநீதிமன்றம் எடுக்க வேண்டும். பல்கீஸ் பானுக்கு நீதி வழங்குவதை போல இந்த வழக்குகளை தோண்டி எடுக்க வேண்டும். சராபுதீன் என்கவுண்டர்ல அமித்ஷாவை வந்து நேரடியாக குற்றம் சுமத்திய நீதிபதி லோயா எப்படி மரணம் அடைந்தார் எழுப்ப வேண்டும். இந்த விஷயங்களை தட்டி எழுப்ப வேண்டும். அதுபோல ஹேமந்த் கர்கரே எவ்வாறு கொலை செய்யப்பட்டார், அசோக் சவான் மும்பையில எப்படி கொலை செய்யப்பட்டார், எல்லாமே தட்டி எழுப்புனு சொன்னா அந்த நாடு எத்தகைய சூழல்ல போய்கிட்டு காந்தியை கொண்ட கோட்சே கும்பலு தான் அனைத்துக்கும் காரணம் என்பதை வந்து அந்த ஒற்றை புள்ளியில் வந்து நிற்கும். எனவே தான் நம்ம சொல்லுகிறோம், சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த தீர்ப்பு இது ஒரு ஆரம்பம். இந்த தீர்ப்பு சரியான முறையில சென்று மீண்டும் பல வழக்குகளை வந்து உச்ச நீதிமன்றம் தட்டி எடுக்குமேயானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மோடி வந்து பிரதமர் வேட்பாளராக இருக்க மாட்டார், ஜெயிலுக்கு தான் போக வேண்டியிருக்கும். நான் இதை வந்து மோடிக்கு எதிரான செட் பண்ண சொல்ல வரல, அவ்வளவு பிரச்சனைங்க. இன்றைக்கு வந்து bilkisbanu வரக்கூடிய தீர்ப்புல வந்து அவர் ஒரு ஐந்து கேள்வியை கேட்டதா சொன்னேன். முதலாவது கேள்வி எழுப்புகிறார் நாகரத்னா அவர்கள், bilkisbanu இந்த வழக்கை தொடருவதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறதா, அந்த ரிட் பெட்டிஷனை வந்து மெயின்டனபிளா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஏன் எழுப்புறாரு? எதிர்த்தரப்புக்கு வந்து ஆன்சர் கொடுக்குறாரு. ஆர்டிகல் தேர்ட்டி டூ கான்ஸ்டியூஷன்ல, article twenty one, article fourteen, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கிறது, லைட் ரைட் டு லைஃப், அவங்க வாழ்வதற்கான உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம். அது பிரதமரா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், சாமானிய மக்களா இருக்கட்டும், சாதாரண பல்கிஸ் பானா இருக்கட்டும், சட்டத்திற்கு முன் சமம் என்ற அடிப்படையில சட்டத்துக்கு முன் ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் பை லா இருக்கிறது என்ற அடிப்படையில அந்த சட்டம் வந்து உங்களை பாதுகாக்கும் என்கிற ஒரு அசூரன்ஸை கொடுத்திருக்கு. இதான் முதலாவது அந்த தீர்ப்புடைய முதலாவது பாயிண்ட். இன்னும் நாலு விஷயங்கள் அதுல இருக்கிறது.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அந்த குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்ட போது பாஜகவுல வந்துட்டு ஒரு எம்எல்ஏ வந்து சொல்றாரு, they are coming from the good Sanskar family அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து போட்டிருந்தாரு. இன்னைக்கு அந்த அவர்கள் எல்லாம் வாய் மூடி மௌனம் காத்துட்டு இருக்கிறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இவர்கள் வந்துட்டு விடுவிக்கப்பட்டதுக்கு எதிர்த்து உச்ச நீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்கு உடனடியாக இங்க ஏழு தமிழர்கள் விடுதலையும் வந்துட்டு அதையும் ரெண்டு மெர்ஜ் பண்ணி பாக்குற ஒரு நிகழ்வும் இருக்குது. இதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு முட்டாள்தனமான நிகழ்வு தான். நான் கேட்கிறேன், பார்ப்பனர்கள் பச்சையா சொல்லுங்க, உங்க கேள்வியை ஓப்பனா உடச்சி கேளுங்க. பார்ப்பனர்கள் தூய்மையானவர்கள் அப்படின்னு சொல்றானுங்க. கேட்கலி வாயில ஊட்டினானுங்க. அந்த பதினோரு அக்யூஸ்டுடைய பேரை நான் வாசி காட்டுறேன், எல்லாமே பார்ப்பனர்கள். ஜஸ்வந்த் நாய், கோவிந்த் நாய், நாயின்னு பேரை சொல்றேன், நீங்க நாய் நான் திட்டல, அவங்க பேரே அப்படி இருக்குது. ஜஸ்வந்த் நாய், கோவிந்த் நாய், சைலேஷ் பட்டு, ராதாசியாம் பகவான் தாஸ், இவர் தான் வந்து இதுக்கு ரிவிஷனுக்கு போனாரு. ராதாசியாம் பகவான் தாஸ் தான். பிபின் சந்திர ஜோஷி, கௌசர்பாய் ஒஹானியா, பிரதீப் மொர்தியா, பாலாபாய் பக்காபாய் ஒஹானியா, வாயிலே வரமாட்டிருக்கு, ராஜுபாய் சோனி, மித்தேஷ் பட், ரமேஷ் சந்திரா சந்தனா. இந்த பதினோரு பேர் யாருன்னா அப்பழுக்கற்றவர்களாம். நம்ம வந்து சொல்லுவார்களே, பயங்கரமான மூலக்காரங்க. ஏன்னா பயங்கரமான மூலக்காரங்க, ஸ்பெஷலான படைக்கப்பட்டவங்க அவங்களாம். அதெல்லாம் குட் பிஹேவியர் இருந்ததுனால நாங்க விடுவிச்சிட்டோம் அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம சட்டத்தை எல்லாம் தூக்கி குப்பையில் போட்டு விட்டு என்ன செஞ்சது குஜராத் கவர்மெண்ட் இந்த பதினோரு பேரை விடுவி விடுவித்ததை இது தப்பு, ரூல் ஆஃப் லா இப்படி கிடையாது என்பதுதான் பறைசாற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பா அந்த ஏழு தமிழர் விடுதலை. நான் கேட்கிறேன், சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம்தான், யாருக்கும் பெயில் கொடுக்கலாம், யாரையும் விடுவிக்கலாம். ஆனால் இது வந்து ஏழு தமிழர் விடுதலை என்பது வந்து இதில் கம்பேர் பண்ணக்கூடிய மேட்டரா? ஏழு தமிழர் விடுதலை வந்து சட்டப்பூர்வமாக சட்டத்தின் அடிப்படையில விடுதலை செய்யப்பட்டது. இந்த பதினோரு பேர் விடுதலை செய்யப்பட்டு சட்டத்திற்கு முரணாக சட்டத்திலே குப்பையில் போடப்பட்டு என்ன செய்ய விடுதலை செய்யப்பட்டிருக்கிறது. இதை ரெண்டையும் பார்க்கணும். மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து நீங்கள் குற்றவாளி என்று நிரூபித்து அவர்களை வந்து சிறையில் தள்ளுகிறது. நீங்க மகாராஷ்டிரா கவர்மெண்ட்ல தான் மகாராஷ்டிராவுடைய பாம்பே high court, CBI high court review போட்டிருக்க வேண்டும். ஆனா உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அங்கிருந்து நீ என்ன செஞ்சிருக்கணும், செல்லிருக்க வேண்டும். உச்ச நீதிமன்றத்துல ஒரு ரிட் பெட்டிஷனை போட்டு குஜராத் கவர்மெண்ட்டுக்கு நீங்க பைபாஸ் பண்ணி குஜராத் கவர்மெண்ட் வந்து என்ன செய்யுது, சிபிஐ கோர்ட் மும்பை கோர்ட்டுடைய தீர்ப்பை நீ எப்படி சர்பாஸ் பண்ணுவ, எப்படி ஓவர் பாஸ் பண்ணுவ, இதுதான் கேள்வி. இது சட்டம் முரண் இல்லையா? நன்னடத்தை நன்னடத்தை என்று சொன்னால் எப்படி நன்னடத்தை? உதாரணமாக டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு இருக்குங்க. It specifies that person convicted for the murder of two or more person, ரெண்டு ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட நபர்களை கொலை செய்தாலோ, ஆர் மர்டர் வித் கேங், ஒரு கொலையும் பண்ணிட்டு ஒரு ரேப்பும் பண்றாரு, அவர் வந்து என்ன செய்ய முடியாது, அவர் இன்எலிஜிபிள், அவருக்கு வந்து எலிஜிபிலிட்டியே வரமாட்டாரு, தகுதி இல்லை அவருக்கு, எதற்கு நிவாரணம் கேட்பதற்கு தகுதி அற்றவர். இந்த சட்டத்தை நீங்க எப்படி நீங்க வந்து ஓவர் கம் பண்ணீங்க, இந்த சட்டத்தை எப்படி நீங்க மீறினீங்க என்பதுதான் உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசருடைய கேள்வியா இருந்திருக்கு. எனவே இந்த ஏழு தமிழர் விடுதலையும் அதையும் நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது. இது வேற அது வேற. சட்டத்துல சட்டத்தின் அடிப்படையில அவர்களும் கண்டிப்பா என்ன செய்யலாம், அவங்க வந்து தன்னை விடுவிக்கிறதற்காக கருணை மனு அளிக்கலாம், இன்னொரு வழக்கு கூட தொடரலாம். ஆனால் குஜராத் நீதிமன்றத்துக்கு அந்த தகுதி கிடையாது, குஜராத் நீதி ஜுடிஷியேஷன் கிடையாது என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய அந்த சாராம்சமாக, தீர்ப்புடைய சாராம்சமாக இருக்கிறது.
அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டம் வந்துட்டு அனைவருக்கும் சமம் அப்படின்னாலும் இன்னைக்கு வரைக்கும் சாமானிய ஏழை மக்கள் வந்துட்டு தங்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்னாக்கா மிகப்பெரிய போராட்டத்தை வந்து தொடர்ந்து நடத்த வேண்டிய சூழல்ல தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய இந்திய சமூக சூழல் வந்துட்டு இருக்குது. இந்த சூழல்லையும் பாத்தீங்கன்னாக்கா தங்களுக்கு இந்த ஐபிசி இருக்கிற காலத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்பிசி அதாவது மனு மனுஸ்மிருதியோடைய கோடுபடி தாங்க தப்பிக்க முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து தொடர்ந்து தப்பிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சட்டமும் இன்னைக்கு வந்து வளைஞ்சு கொடுக்குற அளவுக்கு நிலைமையில இருக்கும்போது திரும்ப அவங்களுக்கு தண்டனை கிடைத்து நமக்கு சந்தோஷம் தான். இருந்தாலும் இந்த சட்டத்தை வளைக்கிறதுக்கு அவங்க தொடர்ந்து இந்த மாதிரி வேலைகளை பண்றாங்களே, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வழக்கறிஞரா உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆக்சுவலா கலிகாலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தான் கண்டிப்பாக இதற்கு ஒரு பதிலை சொல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில மீண்டும் இந்த மோடி சர்க்கார் ஆட்சிக்கு வறுமையானால் கான்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறி. Mai Chennai three sixty மாதிரி ஒரு சேனல், இந்த மாதிரி ஊடகங்களை வந்து நீங்க கேள்வி கேட்க நானும் பதில் சொல்றதுக்கு இந்த மாதிரி செட்டப் இருக்குமா கூட கேள்வி கேட்டேன். மிகைப்படுத்தி சொல்லவில்லை. இன்றைக்கு கௌரி லங்கேஷ், கல்புரிக்கு, அந்த மாதிரி கோவிந்த் பன்சாரைக்கு ஏற்பட்ட நிலை உங்களுக்கு எனக்கு ஏற்படாத என்ன உத்தரவாதம்? உத்தரவாதமே இல்லை இல்லையே. இன்றைக்கு பக்காவா உத்தரப்பிரதேசத்துல கான்ஸ்டியூஷனுக்கு வந்து புதிய கான்ஸ்டியூஷனு, புதிய இந்தியாவை அடிக்கடி பெற்றுப்படுவார்ல மோடி, அதே மாதிரி இந்து ராஷ்டிராவுடைய புதிய அரசியல் சட்டத்தை வகுத்திருக்காங்க இல்லையா? தொள்ளாயிரத்தி ஐம்பது பக்கம். அது என்ன சொல்றாங்க? இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, தலித்துகளுக்கு வாக்குரிமை இல்லை. எங்களுடைய தேசிய கொடி வந்து மூவர்ண கொடி அல்ல, காவி கொடி தான் தேசிய கொடி. இந்தியாவுடைய தலைநகரம் டெல்லி கிடையாது, வாரணாசி தான் இந்தியாவுடைய தலைநகரம். இப்படி எல்லாம் எழுதி வைக்கிறாங்களே, அதை வெளிப்படையாக சாதுக்கள் சொல்லக்கூடிய சாமியார்களை வந்து அறிவிக்கிறார்களே, இந்த மோடி அரசாங்கம் கொஞ்சம் ஏறிட்டு பார்த்துச்சா? இல்லையே. அவங்களுக்கு வந்து பட்டுக்கம்பளம் எல்லாம் விரிச்சிச்சு. அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் கான்ஸ்டியூஷனே மிக அபாயகரமான சூழ்நிலையில இருக்கிறது. இந்த அபாயத்தை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் bjp யை வீழ்த்துவதற்கான ஒற்றை மைய புள்ளியில அனைத்து ஜனநாயக சக்தியிலும் திரள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில மோடி சர்க்கார் அந்த bjp உடைய அந்த அணி வீழ்த்தப்பட வேண்டும். மதச்சார்பற்ற சக்திகள் ஓங்கி வந்து கையை வந்து ஓங்க கைகள் ஓங்க வேண்டும். இந்தியா கூட்டணி வந்து காங்கிரஸ் தலைமையில் அமைந்த இந்தியா கூட்டணி வந்து அபார வெற்றி பெற வேண்டும். அதற்காக நம்மிடம் இருக்கக்கூடிய முரண்பாடுகள், கருத்து வேற்றுமை எல்லாம் ஒத்தி வைத்து விட்டு bjp யை வீழ்த்த வேண்டும்ங்கிற ஒற்றை கருத்துல என்ன செய்யணும்? அனைத்து சக்தியிலும் ஒன்றே இணைந்தால்தான் நீங்க கேட்கிற மாதிரி கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா காப்பாற்றப்படும். இல்லை என்று சொன்னால் கான்ஸ்டியூஷன் தூக்கி குப்பை தூக்கி விட்டுட்டு வர்ணாசிரமத்தையும் சனாதனத்தையும் மனுஸ்மிருதியையும் கொண்டு என்ன செய்வாங்க, இந்திய நாட்டுல வந்து திணித்து விட்டு நூறாவது ஆண்டு ஆர் எஸ் எஸ் துவங்கப்பட்ட நூறாவது ஆண்டில புதிய இந்து ராஷ்டிரம் பிறந்து விட்டது என்று என்ன செய்வார், நைட்டு எட்டரை மணிக்கு அந்த ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னார்ல, அதே மாதிரி இந்த மோடியை அறிவிப்பாரு. அது நம்ம காலத்துல நடக்கக்கூடாதுன்னு நம்ம என்ன செய்வோம், பாடுபட வேண்டும்.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.